أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இந்த ரமலானுடைய கடைசி பத்து தினங்களில் அருமை தலைவர் அழுத பொழுதுகள் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக அழுதார்கள், அவருடைய நமக்கான படிப்பினை என்ன என்பதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது மண்ணறையை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் எதற்காக அழுதார்கள். பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் உட்கார்ந்திருந்த போது, நாங்கள் உட்கார்ந்திருந்தோம், ஒரு இடத்தில் சிலர் கூடி நிற்பதை கண்டோம். அப்போது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எதுக்கு அங்கே ஒரு கூட்டமா கூடி நிற்கிறாங்க என்று சொன்னபோது, ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக அவர்கள் மண்ணறைகளை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற பதில் சொல்லப்பட்டது. அந்த பதிலை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் அவர்கள் திடுக்குற்றவர்களாக அங்கிருந்து உடனே எழுந்து மண்ணறைக்கு வேகமாக வந்தார்கள். உடனே அந்த பர்ரா ரலியல்லாஹு தஆலா ஹதீஸை அறிவிக்கிற சஹாபி சொல்றாங்க, ஏன்னா இந்த செய்தி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் விறுவிறுன்னு போறாங்களே, ரசூலுல்லாஹ் போய் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்பதற்காக உடனே நான் ரசூலுல்லாஹுக்கு பின்புறமாக வந்து நின்றேன். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மண்ணறையுடைய ஓரத்தில் வந்து அமர்ந்தார்கள். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் பீறிட்டு வந்தன. அவர்கள் எந்த இடத்தில் அமர்ந்தார்களோ அந்த தரைப்பகுதி முழுதும் கண்ணீர் துளிகளால் நனைந்து தன்னை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அழுது கொண்டே இருந்தார்கள். பின்னர் தன்னை சுற்றி இருந்த மக்களை நோக்கி சொன்னார்கள், எனது அருமை சகோதரர்களே, உங்களுக்கும் இது போன்ற ஒரு நாள் வரும், அந்த நாளுக்காக உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மண்ணறையிலே அமர்ந்து கொண்டு சொல்கிறார்கள். அப்ப நம்ம நடைமுறையில பார்க்கிறோம், நாட்கள் வேகமாக ஓடுகின்றன. இப்பதான் நோன்பு வந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ அடுத்த நாள் பெருநாள், நாளைக்கு நிறைய நாடுகள்ல நாளைக்கு பெருநாள், மேபி அதுக்கடுத்த நாள் நமக்கு பெருநாள். நோன்பு வருவதும் தெரிவதில்லை, போவதும் தெரிவதில்லை. அந்த அளவுக்கு நாட்கள் வேகமாக ஓடுகின்றன. நாட்கள் வேகமாக ஓட ஓட மண்ணறைகளை நோக்கி நாம் செல்லக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டு வருகிறது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நாம ஒவ்வொரு நாள் போக போக, ஒவ்வொரு வருடம் போக போக, ஒவ்வொரு மூச்சு போக போக மண்ணறைகளை நோக்கி நாம் செல்லக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அதை குறித்த எந்த உணர்வும் இல்லாதவர்களாக இந்த உலகத்திலேயே நாம் மூழ்கி போயிருக்கிறோம். அந்த மண்ணறையுடைய வேதனை ஒரு முறையும் விட்டு வைக்காது. யாரை எவ்வளவு பெரிய நல்லவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தொழிலாளிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வணக்கசாலிகளாக இருந்தாலும் சரி, மண்ணறையுடைய வேதனையிலிருந்து ஒரு மனிதனும் தப்ப முடியாது என்ற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறையை காணும் போதெல்லாம் அழக்கூடியவர்களாக அதனை அஞ்சிக் கொள்ளுமாறு நமக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மண்ணறையில் வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவிடத்திலும் அந்த மண்ணறை இப்படி பேசுமா, ஆதத்துடைய மகனே, உனக்கு நாசம் உண்டாகட்டும், என்னை குறித்து நீ எவ்வளவு அலட்சியமா இருந்த, என்ற வராமையே இருப்போங்கிற எண்ணத்துல எவ்வளவு தெனாவட்டா இருந்த, நான் ஒரு சோதனை கூடம், காரிருள் நிறைந்த இடம், தனிமையின் வீடு, விஷ ஜந்துக்கள் நிறைந்த இடம் என்பதை நீ அறிந்திருக்கவில்லையா என்று அந்த மன்னரை ஒவ்வொரு மன்னரில் அடக்கம் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு நபரிடத்திலும் பேசும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மன்னரையுடைய பயங்கரத்தை, அந்த மன்னரையில் நாம் படப்போகக்கூடிய கஷ்டங்களை தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு யாருக்கும் அது குறித்து சிந்திப்பதற்கு நேரம் இல்லை. ஃபாஸ்ட் வேர்ல்டு, ரொம்ப ஃபாஸ்டாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதை குறித்து சிந்திப்பதற்கு எந்த நேரமும் இல்லாமல் பணத்தை தேடி ஓடுகிறோம், பதவியை தேடி ஓடுகிறோம், செல்வாக்கை தேடி ஓடுகிறோம், உலகத்தில் எல்லாத்தையும் தேடி ஓடிட்டு கடைசியில் நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப மரணம் வரும் வரைக்கும் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் மரணம் வந்தபோது நாம் ஓடி அடங்கி ஒரு இடத்தில் படுக்க வைக்கப்படும் நாளில் தான் நமக்கு மூத்து வந்துருமோ, நம்மளே அடக்கம் பண்ணுவாங்களோ அப்படின்னு மன்னரையை குறித்து யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போது யோசித்து அப்போது அழுது எந்த பயனும் இல்லை. அதுதான் ரசூலுல்லாஹ் இந்த அழுகையினூடாக நமக்கு சொல்றாங்க. அந்த அழுகை என்ன சொல்லுதுன்னா, இந்த அவசர உலகம் உங்களை ஏமாற்றிட வேண்டாம், மன்னரை வாழ்வை குறித்து நீங்கள் அலட்சியமாக இருக்க வேண்டாம். இந்த உலகத்துல மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும், ஏ இறைவனை நம்பாதவர்கள் கூட, மறுமையை நம்பாதவர்கள் கூட மறுக்க முடியாத ஒரு விஷயம் மரணம். நிறைய பேர் மரணத்தால் மூத்தவர்களோட மரணம் வருமோ என்று நினைத்து மூத்தாகக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உலகத்தில் எவ்வளவு இன்பங்களை நாம் அனுபவித்தாலும் அத்துணை இன்பங்களை வறுத்தெடுக்கக்கூடிய மரணம், மரணத்துக்கு முன்னாலான மன்னரை வாழ்வை குறித்து நாம் யோசித்து பார்த்தோம் என்றால், உண்மையிலே யோசித்து பார்த்தோம்னா நமக்கு தூக்கம் வராது.
இஸ்லாமிய வரலாற்றில் இரண்டாம் கலீஃபா என்று அழைக்கப்படக்கூடிய, இரண்டாம் உமர் என்று அழைக்கப்படக்கூடிய உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கலீஃபாவாக இருக்கும்போது ஒரு நாள் சொல்றாங்க, தன்னுடைய நண்பரிடத்திலே சொல்றாங்க, நண்பரே, நேற்றிரவு நான் தூங்கவில்லை. அவன் கேட்கிறாங்க, ஏன் அமீர் முஃமினீன் தூங்கவில்லை என்று கேட்டபோது, எனது படுக்கையில் முதுகை சாய்த்து தலையணையில் தலை வைத்து தூங்க நினைத்தேன், அப்போது எனக்கு மண்ணறையுடைய ஞாபகம் வந்தது. நாம ஒருவேளை மூத்தாயிட்டோம் அப்படின்னா இறந்து போய் மூணு நாட்களுக்கு பிறகு என்னுடைய மண்ணறை எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்த்தேன். என்னுடைய வீடு, மனைவி, மக்கள், உறவினர்கள் எல்லாரையும் விட்டுவிட்டு தன்னந்தனியாக உடலுடைய நிறம் மாறி மனம் மாறி துர்நாற்றம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் கபருடைய துணியும் நசிந்து முகமெங்கும் புழுக்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு அவலமான நிலையில் நான் இருப்பேனே என்பதை நினைத்த போது என்னால் இரவு முழுவதும் தூங்க முடியவில்லை என்பதாக அந்த கலீஃபா அமீருல் மூமினீன் உமர் உமர் அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே போல இன்னொரு முறை அப்துல் ரஹ்மான் அவுஃப் அல்லாஹ்வுடைய வணிகர், நம்ம அழகிய கடல்ல கூட பார்த்தோம், எவ்வளவு மிக பெரிய செயலை செஞ்சாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொன்னாங்க. அந்த அப்துல் ரஹ்மான் அவுஃபும் உமர் ரலியல்லாஹுவும் கைகளை கோத்தவாறு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மண்ணறை பகுதி வருகிறது. உடனே உமர் அவர்கள் தனது கையை எடுத்து விட்டு மண்ணறைக்கு அருகில் சென்று அழ ஆரம்பிக்கிறார்கள். அமீர் முஃமினீன் என்ன ஆச்சுன்னு கேட்கிறாங்க. என்னை எனது தாயார் இந்த உலகத்திலே ஈண்டெடுக்காமல் இருந்திருக்க கூடாதா? நான் மனிதனாக பிறந்து விட்டேனே, இந்த படுகொலையை, இந்த மன்னரை நீ மறந்து விட்டாயா? இது நம்ம என்ன செய்ய போகிறதோ என்று சொன்னதாக செய்தனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழ ஆரம்பிக்கிறார். அப்போ இஸ்லாமிய வரலாற்றில் நாம் மதிக்கக்கூடிய மிகப்பெரிய கலீஃபாக்கள், மிகப்பெரிய சஹாபாக்கள் இந்த மன்னரையை குறித்து அழுதிருக்கிறார்கள், பயந்திருக்கிறார்கள். கொஞ்சம் நேர்மையாக சிந்தித்து பாருங்கள். நீங்களும் நானும் இந்த அவசர உலகத்துல எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோமே, என்றாவது ஒரு நாள் நம்ம தனிமையில உட்கார்ந்து நாமும் மௌத்தா போவோம், நம்முடைய மன்னரை வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து சிந்தித்திருக்கிறோமா? குறைஞ்சது ரமலான்ல இந்த முப்பது நாள்ல அல்லது கடைசி பத்து நாட்கள்ல, கடைசி பத்து இரவுகள்ல என்னைக்காவது நம்ம மன்னரை நினைத்து பார்த்திருக்கிறோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மண்ணறையில் ஒரு மனிதனை வைத்தவுடன், ஒரு மௌத்தை வைத்தவுடன் ஒவ்வொரு ஜனாசாவையும் அந்த மன்னரை இறுக்கி நெருக்குங்கிறாங்க. எந்த ஜனாசா என்ன பண்ணோம்? இறுக்கி நெருக்கும். கபரிலே வச்ச உடனே அதுக்கப்புறம் அல்லாஹ் பாதுகாக்கணும். தீயவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை பற்றி சொல்லவே வேண்டாம். ஒரு முறை அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகளா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மௌத்தாயிடுறாங்க. அவங்களை நல்லடக்கம் செய்வதற்காக மண்ணறை பகுதிக்கு எடுத்து சொல்கிறார்கள். மண்ணறையிலே ஜனாசா வைக்கப்பட்டவுடன் பெருமானார் அவருடைய முகம் மஞ்சள் நிறமாக வெளிரி போயிருந்தது. கொஞ்ச நேரத்தில் இயல்பு நிலைக்கு வந்துடுது. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அந்த மண்ணறையில் உங்களோட மகளை உங்க மௌத்தை வைத்த பிறகு உங்களுடைய முகம் மாறியதே, என்ன காரணம் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய மகளை, என் அருமை மகளை வைத்த போது அந்த மண்ணறையுடைய இறுக்கத்தை குறித்து சிந்தித்தேன். அப்போது நான் பயந்து போனேன். ஆனாலும் அல்லாஹ் எனது மகளுக்காக அந்த இறுக்கம் இலகுவாக்கப்பட்டதாக கூறினான். அப்போதுதான் என்னால் இயல்பு நிலைக்கு திரும்ப முடிந்தது. அவர் நபியுடைய மகளாக இருந்தாலும் மன்னரை இருக்கப்படுகிறது என்று கேட்டால் நமக்கெல்லாம் எம்மாத்திரம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இறுதியாக ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஒரு மகத்தான மனிதரை பத்தி சொல்றாங்க. யாருடைய மரணத்திற்காக, எந்த மனிதருக்காக, எந்த மனிதனுடைய மௌத்திற்காக அல்லாஹ்வுடைய அர்ஷ் குலுங்கியது. ஒரு மனிதனுடைய மௌத்துக்காக அல்லாஹ்வுடைய அர்ஷ் குலுங்கியதாம். வானத்திலே வாசல்கள் திறக்கப்பட்டன. அது வரைக்கும் பூமிக்கு வராத எழுபதாயிரம் மாணவர்கள் அவருடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். அவரை அடக்கம் செய்த போதும் மன்னரை பயங்கரமாக அவர் இருக்கிறது. அதாவது அவர் மௌத்தான போது அல்லாஹ்வுடைய அர்ஷ் சிம்மாசனம் என்ன என்னாச்சு, குலுங்கியது. வானத்திலே வாசல்கள் திறக்கப்பட்டு அது வரைக்கும் வராத எழுபதாயிரம் மலக்குகள் வந்தாங்க. அவ்வளவு மகத்தான சிறப்பு பெற்ற அந்த சஹாபிக்கும் மன்னரை இருக்கியது. யார் அவர்னா சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏன் அவங்களுக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்புன்னு கேட்டா, அவங்க முப்பது வயசுல தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மதீனாவாசி. மதீனாவில் ஹவுஸ் கஸ்ரஜின்னு சொல்லி ரெண்டு கோத்திரம் இருந்துச்சு. இந்த ஹவுஸ் கோத்திரத்தினுடைய தலைவராக இருந்தவங்க இவங்க முப்பது வயசுல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு முப்பத்தி ஏழு வயசு மூத்தாயிட்டாங்க. வெறும் ஏழு வருஷம் தான் இஸ்லாத்தை வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த ஏழு வருஷம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்காக, அல்லாஹ் பொருந்தி கொண்ட காரணத்திற்காக இது வரைக்கும் உலகத்துக்கு வராத எழுபதாயிரம் வானவர்களை அவர்களுடைய ஜனாசாவிலே அல்லாஹ் தஆலா கலந்து கொள்ள வைத்தான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா அந்த சவுது, அந்த சாத் பின் முஆத் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த ஒட்டுமொத்த ஹவுஸ் கோத்திரம் முழுசா என்ன பண்ணாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
அகழ் போர், அந்த கடுமையான முஸ்லிம்களுக்கு நெருக்கடியை கொடுத்த அந்த போர்ல மதீனாவில் இருந்து கொண்டு ஒப்பந்தம் செய்து கொண்டு, இன்னைக்கு எப்படி பலஸ்தீனத்திலே ஒப்பந்தத்தை செய்து கொண்டு நயவஞ்சகத்தனமாக ஒப்பந்தத்தை மீறி இன்றைக்கு சின்னஞ்சிறு சிறார்களை கூட விட்டு வைக்காமல் கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த யூத இனம், அந்த யூத இனம் அதே போல ஒரு ஒப்பந்தம் செஞ்சு இந்த ஒப்பந்தத்தை மீறி என்ன பண்றாங்க, போர் முஸ்லீம்கள் தொடுக்க நினைக்கிறாங்க. அப்ப அந்த யூதர்களோட சமாதானம் செய்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒப்பந்தம் பண்ணலான்றாங்க. என்னன்னா, மதீனாவில் விளையக்கூடிய பேரித்த பழங்கள்ல ஒரு பகுதியை நம்ம அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்ன போது சாது ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்காமல் ஜாஹிலியாவில் இருந்தோம், அப்ப கூட இந்த யூதர்களுக்கு நாங்கள் பேரித்த பழத்தை இலவசமா கொடுத்ததில்லை. இப்ப இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், உங்கள் மூலமாக அல்லாஹ் நேர்வழியை காட்டிருக்கிறான், எப்படி நாங்கள் கொடுப்போம், நீங்கள் வாள்முனைகளைத்தான் அவர்களுக்கு கொடுப்போம் என்று வீரமாக சொன்னார். அதே போல பனு குரைலா போரின் போது யூதர்கள் போருடைய ஒப்பந்தம் மீறிய காரணத்தினால அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, அவங்களை முற்றுகையிடுறாங்க. முற்றுகையிட்டு அவங்க என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று சாதத்தை முடிவு கொடுக்குறாங்க. சாதை நீங்க என்ன தீர்ப்பு சொன்னாலும் நான் செய்கிறேன். சாது அலி அல்லாஹ் கொடுத்த தீர்ப்பை கேட்டுவிட்டு சொன்னார்கள், சாதே, ஏழு வானங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன தீர்ப்பை கொடுப்பானோ அந்த தீர்ப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தீர்ப்போடு ஒப்பிட்டு ஒரு சஹாபியுடைய தீர்ப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியத்தை அவர் அல்லாஹ்விடத்தில் பெற்றிருக்கிறார். அவர் முப்பத்தி ஏழு வயதுல இறக்கும் போது பெருமானாருடைய மடியின் மீது தலை வைத்தவராக அல்லாஹ்வின் தூதரை இறுதியாக ஒரு வார்த்தைங்கிறாங்க. என்ன வார்த்தை? நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதற்கு நான் இப்போதும் சாட்சி கூறுகிறேன். கடைசி வார்த்தை, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வாழ்த்துக்கள் சாதே. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான சஹாபி அவங்க. அவங்களோட ஜனாசா தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் அந்த பள்ளிவாசல் நடந்து வரும்போது தங்களது ஆடை என்ன பண்றாங்க, கரண்டை கால்களுக்கு மேலாக தூக்கியவாறு நடந்து வராங்க. அவ கேட்கிறாங்க, எதுக்கு வழக்கமா இல்லாம கரண்டை காலை தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்ன உடனே, நான் பள்ளிவாசலுக்கு வானவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் மேல் படாமல் வர வேண்டுமே, அதற்காக அவ்வாறு வருகிறேன் என்று சொன்னார். இவ்வளவு சிறப்பு மிக்க சாதுரடி அல்லாஹ் அவர்களையே மன்னரை இருக்கிறீர்கள் என்றால் நீங்களும் நானும் ஏமாத்திரம் ஒன்றும் ஒன்றுமே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அனைவரும் உங்களுக்கு ஒரு நாள் வரும், அந்த நாள் வருவதற்கு முன்னால் உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நீங்கள் உண்மையிலே அல்லாஹ்வை அஞ்சி ஒரு முஃமினாக இந்த உலகத்துல ஒரு முஸ்லீமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தால் மண்ணறையில் ஒரு அடியானை அடக்கம் செய்த பிறகு அனைவரும் திரும்பி போவாங்க. அப்ப மரணித்தவர் திரும்பி போகக்கூடியவருடைய செருப்புடைய ஓசையை செவியேற்பார். மரணித்தவர் இறை நம்பிக்கையாளராக இருந்தால் அவர் தொழுகை அவரது தலைப்பகுதியில் இருக்கும், அவரது நோன்பு வலப்பக்கம் இருக்கும், ஜக்காத் இடப்பக்கம் இருக்கும், மற்ற நற்செயல்களான உதவிகள், நன்மை நன்மைகள், குடும்ப உறவுகள், தான தர்மம், இது எல்லாம் கால் பகுதியில் இருக்கும். அதை விசாரணை செய்வதற்காக மலக்குகள் ஒவ்வொரு பகுதியாக வருவாங்க. அவர் செய்து வைத்த அமல்கள் உள்ளே வரவிடாமல் தடுக்கும். பின்பு அவர் உட்கார வைக்கப்பட்டு பெருமானாரை பற்றி கேள்வி கேட்கப்படுவார். இவர் முஹம்மது என்றும் அவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் என்பதாக சொல்லுவார். கடைசியில் மலக்கள் சொல்லுவாங்க, நீ இப்ப என்ன சொல்றியோ இந்த அடிப்படையில் தான் உலகத்தில் வாழ்ந்த அல்லாஹ் நாடினால் நீ இந்த ஒரு நம்பிக்கையிலேயே எழுப்பப்படுவாய் என்று சொல்லிவிட்டு சொர்க்கத்துடைய ஒரு வாசல் அவருக்கு திறக்கப்படும். உனக்கு அல்லாஹ் என்ன தயார் செய்திருக்கிறான் என்பதை நீ பார். எப்படி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய படத்துக்கு முன்னால் ஒரு ஸ்னீக் ட்ரெய்லர் பார்க்கிறோமோ, அல்லாஹ் நமக்கு ட்ரெய்லரை காட்டுவான். சொர்க்கத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்கும்னு. அந்த நேரம் அவரது சந்தோஷம் அதிகரிக்கும். பின்னர் அவரது மண்ணறை எழுபது முழம் அளவுக்கு விரிவாக்கப்பட்டு ஒளிமிக்கதாக மாற்றப்படும். அவரது உயிர் சூனத்தின் மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பறவையிடம் அழகான தென்றலை போல் பாதுகாக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே சமயத்துல அவன் இறை நிராகரிப்பவனாக இருந்தால் மண்ணறையுடைய இறுக்கத்தால் அவருடைய எலும்புகள் நெருக்கப்படும் நெருக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மண்ணறையுடைய வேதனையிலிருந்து துஆ கேட்டிருக்கிறார்கள். மன்னர்களை கடந்து போதெல்லாம் அழுதிருக்கிறார்கள். ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லும் போதெல்லாம் அழுதிருக்கிறார்கள். இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம், ஜனாசா தொழுகையை பின்தொடர்ந்து செல்கிறோம். ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு முன்னால் கபர்ஸ்தானில் நின்று கொண்டு அனைத்து விஷயங்களையும் அங்கதான் உட்கார்ந்து பேசும். ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அவருக்காக பிரார்த்திக்கலாம், அவர் செய்த நல்லவைகள் குறித்து பேசலாம், அல்லது அதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று துஆ செய்யலாம். அந்த பத்து நிமிஷம் பதினைந்து நிமிஷத்தில் தான் எல்லா தரப்பு மக்களும் ஊர் உலகத்தில் எல்லா விஷயங்களையும் ஏதோ ஒரு பஜாரில் நின்று கொண்டிருப்பது போன்ற ஒரு உணர்வோடு பேசிக் கொண்டிருக்கிறோமே. மவுத் ஜனாசாவுடைய அடக்கத்துல போய் கூட நமக்கு அந்த மன்னரை பற்றிய பயம் வரவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க நம்முடைய உள்ளங்கள் கல்லை விட இறுக்கமாக ஆகிவிட்டது என்று அர்த்தப்படும். எனவே அதனால்தான் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தைஹாத்திலும் அந்த மண்ணறையுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கூறுமாறு நம்ம கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள். அல்லாஹ் நாடினால் இந்த வருடத்துடைய கடைசி தராவியாக கூட இது இருக்கலாம். அல்லாஹ் தஆலா நம்ம இந்த முப்பது நாட்கள்ல செய்த எல்லா அமல்களையும், அது எவ்வளவு குறை உள்ளதாக இருந்தாலும் அதை அனைத்தையும் முழுமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அருளால் ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணறையுடைய கொடுமையிலிருந்து, மண்ணறை இருக்கப்படுவதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நம்முடைய மண்ணறைகளை விசாலமாக்கி மறுமையில சொர்க்கத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வீற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக என்று நானும் இறைவனிடத்தில் துஆ செய்கிறேன். உங்களையும் இறைவனிடத்தில் துஆ செய்ய தூண்டியவனாக இந்த அன்பு தலைவர் அழுத பொழுதுகளை இத்தோடு தற்காலிகமாக நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.